ஒரு சித்தாண்டியாகவும் வேடம் கொண்டு கொண்டு எட்டு மலை ஏழு கடலை தாண்டி எப்படி அம்மா வருகின்றார்கள்?
எப்படி வருகிறார் பாருங்க. ஆண்டி நல்ல பண்டாரமா, ஆண்டி நல்ல பண்டாரமா, ஆதி சிவன் வாராரையா.
ஆண்டி நல்ல பண்டாரமா, ஆண்டி நல்ல பண்டாரமா, ஆதி சிவன் வாராரையா.
தொண்ணூறு பத்தும் சேர்ந்த வடநல்ல கிழவனை போல் நானூறு பத்தும் சேர்ந்த ஒரு வழுத்த நல்ல கிடாய் போல். ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர்
அப்படி
ஆனவர்
பார்வதியை திருமணம் முடிப்பதற்காக
ஒரு ஆண்டி பண்டார கோலத்தோடு கங்காபுர கோட்டைக்குள்ளே நுழைந்தார்.
ஆமா
கண்ணிலே கண்டார்கள் காவலாளிகள், அண்ணா அங்கே பாருங்கள், இரண்டு பண்டாரங்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா, ஆமா மாமா,
இவர்களை இந்த வேளையிலே அரண்மனைக்குள்ளே அனுமதித்து விடாதீர்கள்.
ஆமா
சிவபூசையிலே கரடி புகுந்தார் போல் போய்விடும். வெளியே லட்சோப லட்ச அன்ன பண்டாரங்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த அன்னதான பந்தலில் அமர்ந்திருக்கக்கூடிய சோற்று பண்டார கூட்டத்திலே அமர்த்துங்கள் என்று சொக்கநாத கடவுளை சோற்று பண்டார கூட்டத்திலே அமர்த்தினார்கள்.
சரி, அப்படி ஆகட்டும். ஆமா
இப்பொழுது இந்த நிகழ்வுகள் அத்தனையும் அரண்மனைக்கு வெளியே. இனி அரண்மனைக்குள்ளே என்னமா நிகழ்கின்றது?
பார்வதியம்மை அழகாகவே அலங்கரித்து வருகின்றார்கள். அம்மா தோழி பெண்களை,
சரிதான். என்ன
அந்த புறத்திலே அரண்மனையிலே அந்த புறம் என்ற ஒரு பகுதி உண்டு.
பெண்கள் இருப்பார்கள். ஆமா, பெண்கள் தான் இருப்பாங்க.
அங்கே யார் இருப்பார்கள்? பெண்கள் மட்டும்தான் இருப்பார்கள். ஆண்கள் உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்ட பகுதி அந்த புறம்.
ஆமா ஆமா.
அந்த அந்த புறத்திலே பார்வதா தேவியினுடைய தோழி பெண்கள் அம்மையாரை அழகு பெறவே மணக்கோலம் செய்தார்கள்.
ஆ அலங்கரித்து முடித்த போது
கண்ணிலே மையை தேட்டி கார்குழலை பின்னலிட்டு உச்சியிலே பிச்சி வெள்ளை மலரை சூட்டி பத்து விரலுக்கும் மோதிரம் என்ற கணையாழி மாட்டி அழகான முறையிலே மணக்கோலம்.
ஆ சரிதான் சூட்டி மாட்டி
எம்மா, பார்வதி என்பவள் பெண்குலத்து தலைவி அல்லவா?
என்ன? ஆமா ஆமா
அந்த பெண்குலத்தின் தலைவியை அழகு முறையை இனிமையாக அலங்காரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு தோழியும் அழகான முறையில் அடியே தோழி,
சொல்லி
என்ன
ம்
தோழி நீ என்ன செய்கிறாய் அம்மா?
முக அலங்காரம்.
ஏ தோழி, நீ என்ன செய்கிறாய்?
ஆ நான் நகை அலங்காரம்.
நகை அலங்காரம்.
ம்
தோழி நீ என்ன செய்கிறாய்? என்ன செய்கிறாய்? ஆமா, ரெண்டு தோழி என்ன செய்கிறாய்?
நான் இப்போ செக்ஷன் மாத்தோம்.
என்ன என்ன வீடியோ
வீடியோ.
வீடியோ வீடியோ எடுக்க போறாங்க கேமராமேன்.
வீடியோ கேமரா என்ன அது ஹெல்ப் பண்ண அப்படிதானே? ஏம்மா தோழி நீ என்ன பண்ணுவ? பார்வதி என்ன பண்ணுவ?
ஏதோ ஒண்ணு பண்ணுவோம்.
பாப்பா கிட்ட வரணும். என்ன பண்ணுவா பார்வதி? எப்படி அழகு சந்திச்சுவ? ஆ, உடனே நீ சொன்னா உடனே உடனே சும்மா இருக்க அவ்வளவு.
ஆ, ஆமா. ஆ,
நீங்க என்ன பண்ணுவீங்க?
அம்பிள்ளச்சி.
நீங்க
ஆ, நான் பின்னல் போடுவேன், சடை பின்னி விடுவேன், சிகை அலங்காரம், சிகை அலங்காரம் என்று பார்வதா தேவியை அழகு பெறவே அலங்காரப்படுத்தினார்கள்.
பின்னல் சடங்கு பின்னீங்களா? ஆமா. இந்த தோழி பெண்கள் எல்லாம் பார்த்தான் தக்கராஜனானவன் அன்பு மகளாகிய பார்வதி அறிவுரைத்து சொல்கின்றார்.
ஆமா
எப்படி அப்பா?
எனது அன்பு மகளே பார்வதி, இங்கே அவனி ஐம்பத்தி ஐந்து தேச அரசர்கள் வந்திருக்கிறார்கள்.
சரி அப்பா,
இவர்கள் உனக்கு யாரை பிடித்திருக்கிறதோ இந்த மலர்மாலை போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று
ஆமா.
அப்படியே
சொன்னார்.
ஆனால் பார்வதிக்கு இந்த சுயவர தேர்விலே கடுகளவும் விருப்பம் இல்லை.
ஆகட்டும்.
ஆமா,
கிடையாது.
ஏமா சுயவரம்னு சொன்னா என்ன? மாப்பிள்ளை தேர்வு என்பதனுடைய மறுபெயர் தான் சுயவரம்.
சுயவரம்.
சுய அப்படின்னா என்ன? சொந்தமா.
ஆமா,
சுய அப்படிங்கிற தானே, தானே என்பதற்கு இன்னொரு பெயர் என்ன? சுய.
சுயம்பரம்,
சுயம்.
கல்யாணம்.
ஆமா,
சுயவரம் தானே கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதுதான் சுயவர தேர்வு.
ஆமா
சரி.
சுயம்புன்னு சொல்றோம், சுயம்புலிங்கம். சுயம்பு என்ன? தானே தோன்றியது. அதனால்தான் சுயம்புலிங்கம். உவரில் இருக்கக்கூடிய சுயம்புலிங்க சுவாமி தானே உதித்த லிங்கம். அதனால்தான் அவருடைய பெயர் எப்படி? சுயம்பு. அப்ப சுயம்பு, சுய என்ற சொல்லுக்கு என்ன பொருள்?
ஆமா,
தானே தோன்றியது அல்லது தானே உதித்தது.
சரி. ஆமா
சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, அவனுடைய சுயரூபம் தெரியாது. சுயம் என்றால் என்ன? அவருக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான ரூபம், சுய ரூபம். அது தெரியாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
அப்படித்தான் சுயவரம் தானே. அதாவது பல தேசத்து மன்னர்களை வரவழைத்து அந்த ஆண்மகனில் எவரை பிடித்திருக்கிறதோ அந்த ஆண்மகனை மலர்மாலை போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வின் பெயர் தான் அந்த சிவவர நிகழ்விலே கூறுகின்றான் தட்சன்.
சுயவரம்.
எப்படி கூறுகின்றான்?
எனது அன்பு மகளே பார்வதி, இங்கே அவனை ஐம்பத்தி ஐந்து தேச அரசர்கள் வந்திருக்கிறார்கள்.
அப்பா. சரி.
இவர்கள் உனக்கு யாரை பிடித்திருக்கிறதோ இந்த மலர் மாலை போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
ஆ, அப்படியே ஆகட்டும் தந்தையே.
மலர் மாலையை கையில் வாங்கினாள் பார்வதி அம்மையானவள்.
பார்வதா தேவிக்கு இந்த சுயவர தேர்விலே கடுகளவும் விருப்பமில்லை.
ஆமா
உன்னுடைய திருமண அகவையில் நீ எங்கிருந்தாய் உன்னை மாலை மணம் புரிந்து கைலாசம் அடைந்து செல்வதற்கு வருவேன் என்றீரே. என் பிராணநாதா கைலைங்கிரி வாசா கரை கண்ட பகவானே, நீர் எங்கிருந்தாலும் இந்த மலர் மாலை உம்முடைய திருக்களத்திலே விளக்கணவது.
வாசா,
என்று பார்வதி அம்மையானவள் அந்த மலர் மாலையினை செய்கிறாள் என்று பாருங்கள்.
அப்படி என்னம்மா
மாலை அதை கையில் வாங்கி கையில் வாங்கி
கையில் வாங்கி
கையில் வாங்கி
மங்கை அந்த பார்வதியாள் பார்வதியா
பார்வதியா
மாலை இதனை கையில் வாங்கி கையில் வாங்கி
கையில் வாங்கி
கையில் வாங்கி
பார்வதியாள் பார்வதியாள்
பார்வதியா
அவள் மூன்று நேரம் சுத்தி வந்தாள். அந்த நல்ல மாலை வீச பண்டாரத்தில் கழுத்தில் விழ கழுத்தில் விழ
களத்தில் விழ
களத்தில் விழ
அதை பார்த்தானே மந்திரியும் மந்திரியும்
மந்திரியோ.
மலர் மாலையை கையில் வாங்கினாள் பார்வதி அம்மையானவள்.
சரி.
கரமெடுத்தாள்.
மன கவலையோடு அந்த மலர் மாலையை சுழற்றி அவள் வீசுகிறாள்.
பார்வதி வீசிய மாலை மன்னர் கழுத்தில் விழுந்தனவா, மந்திரிமார் கழுத்தில் விழுந்தனவா, படை தளபதிகள் கழுத்தில் விழுந்தனவா, அல்லது போர் வீரர்கள் கழுத்திலாவது மாலை விழுந்தனவா?
இல்லை இல்லை, அங்கும் மாலை இல்லை, இல்லவே இல்லை,
அரண்மனைக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஆண்மகன் திருக்கழுத்திலும் மலர் மாலை இல்லை.
இல்லை.
மந்திரியாரி பாரும் இப்படி வெளியே பண்டார கூட்டத்தில் சென்று பார்த்து வாருங்கள்
என்ன
ஆகட்டும்
ஆகட்டும்.
என்று பண்டார கூட்டத்தில் வந்து பார்க்குகின்ற வேளையிலே லட்சோப லட்ச சோற்று பண்டாரங்கள் அந்த அன்னதான பந்தலிலே அமர்ந்திருக்க, இந்த பண்டாரங்களுக்கெல்லாம் மத்தியிலே பரம பண்டாரம் அமர்ந்திருக்கின்றார்.
வேளையிலே ஆமா,
அந்த பரம பண்டாரத்தின் கழுத்திலே மலர் மாலை.
பார்த்தான் மந்திரியானவன் ஓடோடி வந்து சொல்லுகின்றான், மன்னா, போயும் போய் உங்கள் அன்பு மகனாகிய பார்வதாதேவி வீசிய மலர்மாலை பண்டாரத்தின் கழுத்தில் விழுந்திருக்கிறத மன்னா.
ஆம், எப்படி பாரு மலர் மாலை என்ன கூறுகின்றீர்?
உம் சொன்னான்.
அப்படி என்று சொன்னால் எவரும் அறியாமல் மாலையை விட்டு வாருங்கள்.
ஆகட்டும்.
மாலையை மீட்டு தட்சன் கரமதிலே தரப்பட்டது. இம்முறை தட்சன் பார்வதாதேவி அருகிலே வருகின்றான். என் அன்பு மகளே தாட்சாயணி, இந்த ஒரு மாலையில் மட்டும்தான் மகளே உன்னுடைய தந்தையினுடைய ஒட்டுமொத்த குல கௌரவமும் அடங்கியிருக்கிறது.
அப்பா. சரி தந்தையே,
ஆமா,
இம்முறையேனும் உன்னுடைய தேர்வு சரியான ஆண்மகனை தேர்வு செய்வதாக அமையட்டும். என்று இரண்டாவது முறை அங்கையர் கண்ணி மங்கையர் திலகம் பார்வதிதேவி பொற்கரங்களிலே மலர் மாலை தரப்படுகின்றது.
ஆகட்டும். சரி.
சரி.
இந்த முறை பார்வதிதேவி அம்மை வீசுகின்றாள்.
அந்த மலர் மாலையானது அதே பண்டாரத்தின் கழுத்தில் தான் விழுந்தது. இரண்டு முறையும் அதே பண்டாரத்தின் கழுத்தில் தான் விழுந்தது.
ஒரு முறையில் எண்ணி பார்த்தார் மன்னன் மந்திரியாரே, பாரும் எப்படி, எனக்கு ஒரு சந்தேகம்
என்ன ம் என்ன சந்தேகம்?
என்ன?
ஐயா, ஒரு முறை இல்லை இரண்டாவது முறையும் ஒரே பண்டாரத்தின் கழுத்திலே மலர் மாலை விழுந்திருப்பதை பார்த்தார்.
பார்த்தால்
ஒருவேளை இந்த பண்டாரத்திற்கு ஏதேனும் மந்திர தந்திரம் தெரிந்தாலும் தெரியும் என்று எண்ணுகின்றேன்.
தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கலாம்.
நீர் என்ன சொல்லுகின்றீர்?
ஆகினால் அண்ணா, ஆமா ஆமா, ஆகையினால் ஒரு கல்லினால் ஒரு அறையானது கட்டி.
அப்படித்தானே? ஆ, ஆகையால் கல்லறைக்குள்ளே பிடித்து அடைப்போம்.
நல்ல யோசனை.
திருமண வைபவம் முடிந்த பிற்பாடு திறந்து விடலாம்.
ஆமா,
இந்த கரைக்கண்ட பெருமானை கல்லறைக்குள்ளே பிடித்து அடைத்தார்கள்.
மூன்றாவது முறையாகவே மலர்மாலை கொடுத்தான் தக்கன்.
மலர் மாலையை மெய்குழலால் பார்வதி அம்மை சுழற்றி வீசுகின்றாள்.
எவர்களிடத்திலும் மலர் மாலை இல்லை.
எவர் கழுத்திலும் மாலை இல்லை.
ஆமா, பார்த்தால் என்ன மந்திரி?
இல்லையா? அரண்மனைக்குள்ளே இருக்கக்கூடிய மன்னர் பெருமான் கழுத்திலும் மாலை இல்லை.
இல்லை,
வெளியே வந்து பார்த்தால் பண்டார கூட்டத்திலும் மாலை இல்லை.
அங்கும் இல்லை.
ஐயையோ மந்திரியாரே, அந்த கல்லறை திறந்து பார்ப்போமா?
என்ன? ஆகட்டும் அண்ணா.
ஒரு கல்லறை திறந்து பார்க்குகின்ற வேளையிலே கரைக்கண்ட திருக்களத்திலே மலர் மாலை.
சரி.
ஆமா, பகவானுக்கு ஒரே சந்தோஷம்.
கல்யாணம் சொன்னா சந்தோஷப்படாத நபர் யார் இருக்கிறார்?
அதானே,
அதானே.
பார்த்தான் தட்சனே, நன்மகளே தாட்சாயணி, உனக்கு எடுப்பினை இருந்தும் கொடுப்பினை இல்லையே மகளே, போயும் போய் ஒரு ஆண்டிக்கன்றோ வாக்கப்பட போகின்றாய்.
ஆ, ஏன் அப்பா அப்படி கூறுகிறீர்கள்? என்ன செய்வதப்பா, இதுதான் என் தலைவிதி என்றால் யாரால் மாற்றி அமைக்க முடியும்?
ஆம், எதுவானாலும் நடப்பது நன்மைக்காகவே இருக்கட்டும்.
ஆம்
இது தட்சனுக்கும் தட்சன் பகவானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம்.
என்று. ஆ, ஆமா.
நல்லபடியாகவே திருமணம் முடித்து கொடுத்தான் தக்கராஜன்.
பார்வதி கல்யாணமா அதனை பூலோகம் கொண்டாடுவதாம். அழகான முறையில் பார்வதி கல்யாணத்தில் இத்தனை பக்தர்கள் பங்கெடுத்திருக்கின்றார்கள்.
ஆமா.
பார்வதிக்கும் பரம்பொருளுக்கும் இனிதான முறையிலே திருமணம் நடந்தேறி முடிந்தது.
அந்த நேரத்திலே தக்கராஜனானவன் பகவானை பார்த்து சொல்லுகின்றார்.
ஆம், சிறிது நாட்கள் தக்காபுர கோட்டையிலே பகவான் வாசம் செய்கின்றார்.
ஆமா
ஓடோடி வருகின்றான் தட்சன். அடே பண்டாரம்,
மாமா,
மாமா.
மாமா என்று கூறாதே, மானம் கெட்டவனே.
ஏன் மாமா?
நீயோ மாட்டிலே இயறி ஓட்டிலே இறந்துண்ணும் ஓட்டாண்டி, ஏதோ விதிவசத்தால் என்னுடைய மகளை மணந்து விட்டாய் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி என்னை மாமாவென்று நெருங்க வேண்டாம்.
ஓ, ஆ, அப்படி என்றால் என்ன வேலை மாமா?
இந்த அரண்மனையிலே உமக்கு என்ன வேலை தெரியுமா? தினந்தோறும் எமக்கு நீர் விபூதி கொண்டு தர வேண்டும்.
சரி,
ஆமா
எப்போதெல்லாம் தெரியுமா?
எப்போதெல்லாம்?
அதிகாலை,
ஆ,
ஆமா, சரி.
மதிய வேளை, அந்தி மாலை. ஒரு நேரம் ஒரு வேளை நீ தவறிவிட்டாய் என்று சொன்னால் மறு நேரம் என் கிடை வாழ் உன் தலையை கொய்வதற்கு தயங்காது.
ஓஹோ மாமா, சற்று நிறுத்துங்கள், ஒருபோதும் தவறாது.
உலகத்திரட்சகராகிய பரம்பொருளை விபூதி கொண்டு வரும்படி நிர்மாணித்தான் பிரஜாபதி தட்சன்.
அதன்படியாக பகவானானவர் தினந்தோறும் விபூதி கொடுத்து வருகின்றார்.
ஆ, அப்படி
ஒரு நாள் தினத்திலே தக்கராஜன் சொல்லுகின்றார், அடே பண்டாரம்,
என்ன மாமா?
ஆ
நாளை மறுநாள் தினத்திலே இங்கே ஐநார் சபையானது கூட இருக்கிறது.
ஆ, கூடட்டும்.
அன்று மட்டும் நீ தக்காபுர கோட்டைக்குள் வரக்கூடாது, என்னை மாமா என்று அழைக்கக்கூடாது, நீ எனக்கு விபூதியும் கொண்டு தரக்கூடாது.
சரி சரி, ஆகட்டும் மாமா.
என்று பகவான் கலிய சென்று சம்மதி சம்மதித்தார். அதன் பிரகாரம் அந்த நாடு வந்து கூடியது.
ஆமா, நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்றாகவே சேர்ந்தார்கள்.
என்னமா நிகழ்கின்றது?
சரி,
நாட்டினுடைய வளமையெல்லாம் பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது பார்த்தார் பகவானானவர், இதுதான் தக்க தருணம் என்று சொல்லி அரங்கம் நிறைந்த சபையிலே வருகின்றார்.
அப்படி அம்மா சொல்லி அப்படி
மாமா என்னங்க மாமா விபூதி என்று அழைத்தார்.
சப்தம் வந்த திசையை ஏறிட்டு நோக்கினான் தட்சன். யார் அங்கே?
மாமா.
யார் இந்த பிச்சைக்கார பேய்களை அரண்மனைக்குள்ளே அனுமதித்தீர்கள்? வெளியே இறங்குடா நாயே என்று உரக்க கூறினான் தட்சன். இந்த ஒரு வார்த்தைக்காக வேண்டி காத்திருந்தவர் போல் பகவான் வருகின்றார்.
ஆமா,
வேதவல்லி, தாட்சாயணி, எங்கே உன்னுடைய ஆய்?
பார்வதி, ம்,
இனிமேல் நாமல் இங்கிருக்கலாகாது.
ஏன் சுவாமி
உன்னுடைய தகப்பன் தட்சன் என்னை பார்த்து என்ன வார்த்தை கூறினான் தெரியுமா?
என்ன சொன்னார்?
போடா நாயே என்று உரைத்து விட்டார்.
அப்படியா பகவானே, ராமன் இருக்கும் இடம் தானே சீதைக்கு அயோத்தி.
ஆம் அம்மா ஆ
வாருங்கள் சுவாமி, தக்காபுரம் அந்த கைலாச மலைக்கு செல்லலாம்.
என்று பகவான் பார்வதி எங்கும் வருகின்றார்கள்.
அந்த கைலாச மாமன் எப்படி வருகிறார் என்று பாருங்கள்.
எப்படி எப்படி
அது சிவனாரோ பார்வதி
பார்வதியை
பல்கு திருமணோ
தான் முடித்தார்.
சிவனாரோ பார்வதியை
பார்வதி
திருமணோ
தான் முடித்தார்.
சிவனாரோ பார்வதி
பார்வதியை
கைலாசோ
தனிலிருந்தார்.
மானார் வெள்ளியில் வந்து மகளை வெறுத்தங்கு இருந்த
தட்சண
மானாரழியில் வந்துதித்த மகளை வெறுத்தங்கு இருந்தான் தட்சன்.
இருந்த செய்தியை
நாரதரோ
நாரதரும்
இறைவனிடத்திலே
சொல்லவென்று
நான் சிவனிடம் சொல்ல
சொல்லவென்றே
மகனிடத்தில் வந்து நின்றார்.
ஏ
பகவான் பார்வதி அழைத்துக் கொண்டு கைலாசமலைக்கு வருகிறார்.
சரி.
கைலாச மலையிலே ஆணிப்பொன் கட்டிலே வந்து சக்தி சமேதரராக ஆண்டவனும் அம்மை உமையவள் பார்வதியும் அருள்பாலித்தார்கள்.
ஆமா.
ஆமா,
இங்கே இப்படி இருக்க தக்காபுர கோட்டையிலே ஐநா சபையை நிறைவு செய்தான் தட்சன்.
சரி
சரி.
வருகின்றான் அந்த புறத்திற்கு. வேதவல்லி, எங்கே என் அன்பு மகள் தாட்சாயணி?
சுவாமி. பகவானே, நம்முடைய மகளை நீங்கள் மருமகனை ஏதாவது குறை கூறினீர்களா?
ஆ, மருமகன் கடுகளவேனும் இங்கே அறியாதவன்.
சொல். ஏன் ஏன் என்ன ஆகிவிட்டது?
அரங்கமர்ந்த சபை என்றும் பாராமல் அவையோர்கள் மத்தியிலே வைத்து என்னை மாமா என்று அழைத்து மானத்திற்கு பங்கம் சேர்த்து விட்டான்.
ஆ, அப்படியா?
ஆத்திரத்தின் வெளிப்பாடாய் போடா நாயை என்று உரைத்தது உண்மை.
சுவாமி, சுவாமி, இது தவறு சுவாமி, மிகவும் தவறு.
அவன் போய்விட்டானா?
நீங்கள் கூறுவது அத்தனையும் தவறு.
வேதவல்லி,
பகவானே, அவரோ நமது மகளை அல்லவா திருமணம் முடித்திருக்கின்றார்.
ஆமா
ஓஹோ,
ஆகையினால் தானே அவர் உங்களை மாமா என்று அழைத்தார்.
ஆம், நன்றாக இருக்கிறது என்னுடைய கூற்று.
ஆம். என்ன?
அவன் என்னுடைய மகளை திருமணம் முடித்திருக்கின்றான் என்பது உண்மைதான்.
ஆமா,
ஆனால் நானும் அவனே ஐம்பத்தாறு தேசத்திற்கும் தலைவன். அவனோ மாட்டிலே ஏறி ஓட்டிலே இறந்துண்ணும் ஓட்டாண்டி, சுடுகாட்டிலே சுட்ட பணங்களுடைய சாம்பலை மேனி எங்கும் பூசக்கூடிய பித்தன், காட்டிலே ஓடக்கூடிய விஷச்சந்துக்களை பிடித்து கழுத்திலே போட்டுக்கொண்டு ஆபரணம் என்று அலங்கரிக்கக்கூடிய பித்தன்,
இருக்கலாம். ஓஹோ, சரி. ஆஹா,
ஆமா,
அவன் எனக்கு இணையாவானா?
பகவானே, ஆ,
இவன் போனால் போகட்டும், இவனை போல் ஒரு சிவனை உண்டு பண்ணி அவன் கையினால் விபூதி வாங்கி பூசாவிடில் தட்சன் நானும் இல்லை, தாட்சாயணிக்கு தகப்பனும் இல்லை.
பூசாவிடில் பகவானே, நீங்கள் ஐம்பத்தைந்து தேசத்திற்கு தலைவனான போதிலும்
ஆ,
அப்படி.
பார்வதியோ நமக்கு மகளாக பிறந்தால் அவளை திருமணம் முடித்த காரணத்தால் தான் அவர் உங்களை மாமா என்று அழைத்தார்.
ஆமா
நீங்கள் அவரை அவதூறாக பேசிய காரணத்தினாலே அவரோ நமது மகள் பார்வதியை அழைத்துக் கொண்டு கைலாசம் சென்று விட்டார்.
காரணத்தால் வேதவல்லி, அப்படி என்றால் நான் பிரஜாபதி, நான் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் உருவாக்க முடியும்
பண்ணிக் கொள்ளுங்கள்.
ஆமா,
என்று சொல்லி பகவானை அழிக்க வேண்டும் என்று சொல்லி பிரஜாபதி தட்சன் என்னம்மா செய்கின்றார்?
ஒரு சங்கார வேள்வியானது வளர்த்து வருகிறார்.
பிரம்மாண்ட சங்கார யாகம் ஒன்றை வளர்க்கலுற்றார் தக்காபுர கோட்டையிலே.
இது அறிந்தார் நாரத முனிவரானவர்.
இதில் உங்களுக்கு சஞ்சாரியாகிய நாகரத மகரிஷி வருகின்றார். நாராயணம் நாராயணம்.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
அண்ணா தட்சனை நலமாக உள்ளீரா?
என் நலத்திற்கு ஒரு குறையும் இல்லை. நீங்கள் நலமாக இருக்கின்றீர்களா?
ஈசன் வாழும் கையிலே வாழுகின்றேன், எண்ணத்திற்கும் குறைவில்லை.
சரி. அப்படியா?
அண்ணா, பிரம்மாண்ட யாகம் என்று வளர்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
என்ன? ஆமா.
ஆயிரம் அந்தணர்கள் வேதங்கள் ஓதிக் கொண்டிருக்க யாரை அழைக்க வேண்டுமோ அன்னவருக்கு அழைப்பில்லையோ?
அப்படி. ஆமா, நீங்கள் யாரை அழைக்க வேண்டும் என்று கூறுகின்றீர்கள்?
உங்கள் அன்பு மருமகனார் ஆதி சிவனாருக்கு அழைப்பில்லையா என்று வினவினேன்.
ஆமா
நாரதரே, மூடும் வாயே.
ஆம். ஏன் என்ன ஆயிற்று?
யாரை பார்த்து மருமகன் என்று சொல்கின்றீர்கள்?
அச்சச்சோ,
என்னுடைய மகள் என்று பாராமல் கேவலம் ஒரு ஆண்டி பண்டாரம் பேயன் பித்தன் மாட்டிலே ஏறி ஓட்டிலே இருந்துண்டும் ஆண்டி என்னுடைய மகளை அல்லவா சிறையெடுத்து சென்று விட்டார்.
அபச்சாரம் அபச்சாரம்.
ஆகையினால் தான் அந்த பண்டாரத்தை அழித்து கட்டுவதற்காகவே நான் இங்கு ஒரு யாகம் வளர்க்கின்றேன்.
பிரஜாபதியை
இந்த யாகத்தில் பிறக்கக்கூடிய பண்டாரத்தின் கையினால் நான் விபூதி வாங்கி பூசாவிடில் என் பெயர் தக்கனல்ல, நான் அந்த தாட்சாயணிக்கு தகப்பனும் அல்ல.
பூசாவிடில் தாங்கள் கூறியது என்னவோ உண்மைதான். சிவன் என்ற ஆண்டிக்கு சற்றே ஆணவம் அதிகரித்து விட்டது.
ஆமா, அப்படி
ஆமா,
உங்களுடைய யாகம் நல்லபடியாக முக்தி வரட்டும். அடியே விடைபெற்றுக் கொள்ளட்டுமா என்று நாரத மகரிஷி வினவி விட்டு தங்காவர கோட்டைக்கு வெளியே வருகின்றார்.
ஆகட்டும், சென்று வாருங்கள். அம்மா வேலை
அடே அற்ப புழுவை, உலகத்தை எல்லாம் கட்டி அரசாளும் அந்த ஆதி சிவனை நீ அழிப்பதா?
ஆ
அதற்கு அழிப்பதற்கு உன்னை அழிப்பதற்கு வழிவகுக்கின்றேன் பாருடா என்று எங்கம்மா வருகின்றார்?
நாரத முனிவரானவர் அந்த கைலாச மாமலையிலே வருகிறார்.
சரி,
வருகின்றார்.
எப்படி கனவு மூட்டுகிறார் என்று பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
வந்து நின்ற நாரதரோ சிந்தையதில் வந்து
ஏ வந்து நின்ற நாரதர் சிந்தை எதில் வந்தே
மகாதேவர் திருவடிமை வணங்கியே சொல்வார்.
வணங்கியே சொல்வார்.
கந்தனையோ தந்தையோ பெற்றெடுத்த நாதா, கடலில் பிறந்த நஞ்சை உண்ட கர்த்தாவே கேளோ,
கடலில் பிறந்த நஞ்சை உண்ட கர்த்தாவே கேளோ,
நல்லது வேணியோனே ஆனந்த கூத்தாடி, அங்கைய கன்னி கோவில் தங்கை கொடுத்தோனே, தக்கனிட்ட கோட்டையது தானுமேலமாச்சே,
தக்கனிட்ட கோட்டை அது தானும் பலமாச்சே,
தான் ஒருவர் அங்கு செல்ல போகாது ஐயா, போகாது தக்கனிட்ட கோட்டை வழி ஒருவர்
போகாது தக்கனிட்ட கோட்டை வழி ஒருவர்
போனவர்கள் தான் பிழைத்து மீள வரமாட்டார்.
போனவர்கள் தான் பிழைத்து மீள வரமாட்டார்.
ஆனாலும் நாரதரும் இப்படியே சொல்ல அம்மையுமை பார்வதிக்கு சித்தம் வந்து இறங்கிடமா.
ஏ ஆஹா.
நாரத முனிவரானவர்
அப்படி
அப்படி கைலாச மாமலை வருகின்றார்.
கைலாச மலைக்கு ஓடோடி வருகின்றார்.
ஹரஹர மகாதேவோ சர்வேஸ்வரா,
சம்போ மகாதேவா.
ஆ.
ஐயா.
உலகத்தை.